டெல்லிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அவங்க சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அது ரொம்ப எளிதுதான். அடுத்த ஏர்போர்ட்ல போய் டெல்லிக்கு போயிடுவாங்க, ஒரிசா போய் டெல்லி போயிடுவாங்க. ரகசிய பயணம்னா அப்படிதான் செய்வாங்க.
ம்.
ஏர்போர்ட்ல பேட்டி கொடுத்து போகும்போது அவர் ஒரு செய்தியை உணர்த்த விரும்புறாரு. நான் தனியா இல்லை, பிஜேபி எனக்கு ஏதாவது ஒரு வகையில ஆதரவு கரம் நீட்டும் அப்படிங்கிற செய்தியை தானே அவர் உணர்த்த விரும்புறாரு.
ஓ.
எதுக்காக சொல்றேன்னா, அரசியல்வாதி ஆதரவாளர்கள் இல்லாமல் இயங்க முடியாது, எவ்வளவுதான் பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும்.
ஓகே.
ஓட்டு வங்கி சரிவு இருக்கனால தான் தோல்வி வருது. உள்ளாட்சி தேர்தலில் கூட தோல்விங்கும் போது அதுதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து அந்த பொறுப்புக்கு வந்தார்னா, செங்கோட்டையன் அதில் காம்படிஷன் இருந்தார். ஆனால் செங்கோட்டையன் வந்து அவர் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்ய மாட்டாருங்க. செங்கோட்டையன் கேட்டது வந்து அதிமுக ஒற்றுமைப்படுத்தணும், 10 நாள்ல அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்க வேண்டாங்கிறது பொதுச் செயலாளர் முடிவு தான் அப்படிதான் அவர் சொன்னார். அப்படின்னா இன்னும் நேரம் என்னால் சேர்க்க முடியாது, காரணம் இது, சசிகலாவை சேர்க்க முடியாது, ஓபிஎஸ்ஐ சேர்க்க முடியாது, அப்படித்தான் அது சொல்லியிருக்கணுங்க. அதான் ஹேண்ட்லிங்க்கு பெட்டரா இருக்கும். பதவி பறிப்பு என்பதும் பதவியெல்லாம் பறிச்சுட்டு அதிமுக அடிப்படை தொண்டராக இருப்பாருங்கிற மாதிரி அதிமுகவோட மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணாம வச்சிருக்கிறதும் அது சரியா வராது. 18% அடிப்படை என்னங்க? 18% அடிப்படை அண்ணாமலையோட அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் ஒண்ணு.
ம்.
திமுக அதிமுகவை எதிர்த்து அல்லது அவர்களுக்கு எதிராக களமாடியது, இது ரொம்ப முக்கியம்.
எஸ். ம்.
இப்போ சீமான் வந்து ஒரு கூட்டணிக்கு போனார்னா அவருக்கு அந்த பழைய ஓட்டு வங்கி வராதுல்ல. இப்போ நீங்க வந்து ஒரு கூட்டணி அதிமுகவோட கூட்டணி அப்படின்னா 18%க்கு உடனடியான ஆபத்து வந்துடும். அது போக அதுல 11% ஓட்டு பிஜேபி தனியா கணக்கு போட்டீங்கன்னா நிறைய தொகுதியில நின்றுருக்காங்க. அவ்வளவு சட்டமன்ற தொகுதி கிடைக்காதுல்ல. இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிங்க திமுக கூட்டணியில, அப்ப 60 கொடுப்பாங்களா சட்டமன்றத்துல?
எஸ்.
சைட்ல அது ஓடிட்டே இருக்குங்க. அதிமுக கூட்டணியோட பலவீனத்துல செங்கோட்டையனோட போர்க்கொடி அது ரொம்ப முக்கியமா, இல்ல பாமக நிகழ்ற குழப்பம் ரொம்ப முக்கியமானு ஏன்ட்ட கேட்டீங்கன்னா பாமக தான் நான் சொல்லுவேன்.
ம்.
என்ன காரணம்னா, இந்த மினிமம் கேரண்டியான 70 தொகுதியில பாமக ஓட்டு வங்கி பெருசு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், முனைவர், வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார். மிக மட்டற்ற மகிழ்ச்சி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்முடைய தொலைக்காட்சியில இணைந்து ஒரு பேட்டியை கொடுக்குறீங்க. அஇஅதிமுகவினுடைய அந்த உட்கட்சி விவகாரம் பெரிய ஒரு சர்ச்சையாக மீண்டும் ஒரு 8 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் வரை அந்த சர்ச்சை ஓயவில்லை. ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்து திரு செங்கோட்டையன் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் கட்சியிலிருந்து எல்லா பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டது. அவர் மட்டுமல்லாது அவருடைய ஆதரவாளர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்டோர் அந்த ராஜினாமாவினுடைய கடிதத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வழங்கியது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பலராலும் கூறப்பட்டு வரக்கூடிய நிலையிலே இன்றைய தினம் திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் வந்து என்னுடைய மன அமைதிக்காக கோவிலுக்கு செல்ல இருக்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அரசியல்வாதிகள் இப்படியான பல காரணங்கள் கூறினாலும் நிச்சயமாக இதில் அரசியல் இருக்கும் என்று பலராலும் கூறப்படுகிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
கொங்கு மண்டலத்துல இது பெரிய பாதிப்புங்க அதிமுகவுக்கு. அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா செங்கோட்டையனை நீங்க வெறும் கோபிச்செட்டிப்பாளையம் இல்லை ஈரோடு அப்படி சுருக்கக்கூடாது. அதிமுகவோட ஆதரவு அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் அல்லது அதிமுக அனுதாபிகள், எம்ஜிஆர் அனுதாபிகள், ஜெயலலிதா அனுதாபிகள் கொங்கு மண்டலத்துல வந்து மிக நிறைய. கோபிச்செட்டிப்பாளையம் என்பது அதிமுகவின் ஒரு பெரிய கோட்டை ஒன்று. அதிமுக பெரிய அளவுக்கு தோல்விகளை சந்தித்த காலத்திலும் அந்த பகுதிகளில் நிறைய வின் பண்ணியிருந்தாங்க. சமீபத்திய தேர்தலையும் நமக்கு எல்லாமே தெரியும். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கொங்கு மண்டல பொறுப்பாளராகி திமுகவோட அந்த ஆதரவு வளையத்தை அங்க கூட்டிகிட்டு வர்றாரு. அதையும் சேர்த்தா நீங்க பார்க்கணும். அப்ப அரசியல்ல எதிரிக்கு லாபம் தரக்கூடிய செயலை நம்ம செய்ய முடியாது இல்லையா? எந்த யாரா இருந்தாலும் நமக்கு நேரம் எதிராக இன்னொருத்தர் இருக்காரு, அவருக்கு கெயின் கிடைச்சிரும் அப்படின்னா நம்ம வந்து அந்த ரூட்ல பயணம் போக மாட்டோம். அது எல்லா அரசியல்வாதிக்கும் தெரிஞ்சதுதான். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஏன்னா அவரும் அதே பகுதியை சேர்ந்தவர் தான். இந்த ஓட்டு வங்கி கணக்கெல்லாம் தெரியாது கிடையாது. அவரும் வந்து செங்கோட்டையன் அளவுக்கு சீனியர் இல்லாட்டாலும் ஃபேர்லி சீனியர். ஆனாலும் அவர் வந்து அதுல முரட்டு பிடிவாதமா இருக்கார். நீங்க செங்கோட்டையன் பார்க்காதீங்க, கேசிபி பலரும் அதே பகுதியை சேர்ந்த பலரும் வந்து வெளியில் தானே இருக்காங்க. செங்கோட்டையன் லேட்டஸ்ட்னு வேணா வச்சுக்கலாம். அப்போ அவரு மன அமைதிக்காக ஹரித்வார் போறேன்னு முதல்ல சொன்னார். ஹரித்வார் போய் ராமரை பார்க்க போகிறேன்னாரு. ஹரித்வார் வந்து சிவன், அது ராமர் கிடையாது, பாலராமர் வந்து இருக்கிற இடம் அயோத்தி.
<laughs>
அவரு நிஜமா அது ஒரு அரசியல்வாதி அமைதியை தேடி போக வேண்டியதில்லை. அவரு ஏற்கனவே அவர் ஒரு விவசாயி, விவசாயத்திலேயே அமைதியை தேடிடலாங்க.
ஓ!
எனக்கே ஒரு காலகட்டத்துல வந்து நானுமே விவசாயத்துல அமைதியை தேடினது தான்.
ஓகே.
நீங்க அது விவசாயத்தை தாண்டி எல்லாம் போய் அமைதியை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. காவிரி கரையில கிடைக்காத அமைதியா கங்கை கரையில கிடைச்சிட போகுது. ஸோ அவர் ஒரு காரணம் சொல்றாரு, டெல்லிக்கு போறது காரணம் சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்பே டெல்லிக்கு அவர் பல பயணங்கள் வந்து நமக்கெல்லாம் தெரியாம மேற்கொண்டதுதான்.
ஓ! ம்.
பொதுவாக ஆமா, நிறைய நிறைய பேருங்க இப்போ கோவை பகுதியிலிருந்து டெல்லிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அவங்க சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அது ரொம்ப எளிதுதான். அடுத்த ஏர்போர்ட்ல போய் டெல்லிக்கு போயிடுவாங்க, ஒரிசா போய் டெல்லி போயிடுவாங்க. ரகசிய பயணம்னா அப்படிதான் செய்வாங்க.
ஏர்போர்ட்ல பேட்டி கொடுத்து போகும்போது அவர் ஒரு செய்தியை உணர்த்த விரும்புறாரு. நான் தனியா இல்ல, பிஜேபி எனக்கு ஏதோ ஒரு வகையில ஆதரவு கரம் நீட்டும் அப்படிங்கிற செய்தியை தானே அவர் உணர்த்த விரும்புறாரு.
ஓ!
இல்லைன்னா பொது வழிக்கு வந்து அவர் அமைதியை தேட அவர் வாய்ந்தவரி தான் அந்த ராமரை பார்க்க போறோம், பாலராமரை பார்க்க போறோம்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு நயினாராபுரம் இப்போ சமீபத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முந்தைய ஒரு பேட்டி கொடுத்தாருங்க.
ஆமா, ஆமா குடுத்திருக்காரு.
அவர் இதை சொல்றாரு, அது சிவன் இடம்ல, ராமர் எங்க இருக்காரு அங்க அப்படின்னு.
<laughs> பொருத்தமற்ற வாதத்த குடுத்து சொல்லிட்டாரு போல.
ராமர் எங்கும் இருப்பார் ராமர் அப்படின்ட்டு போயிட்டாரோ என்னமோ. மொத்தத்துல வந்து அதிமுக ஏதாவது ஒரு வகையில ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஓட்டு வங்கி சரிவு இருக்குங்க. ஓட்டு வங்கி சரிவு இருக்குனாலதான் தோல்வி வருது. உள்ளாட்சி தேர்தலில் கூட தோல்விங்கும் போது அதுதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து அந்த பொறுப்புக்கு வந்தார்னா, செங்கோட்டையன் அதில் காம்படிஷன் இருந்தார். ஆனால் செங்கோட்டையன் வந்து அவர் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்ய மாட்டாருங்க. எனக்கு அவர் ரொம்ப வருஷமா தெரியும். ரொம்ப அந்த காலத்தில் நடராஜனோட இருப்பார். 89 ஜெயலலிதா பிரச்சனை மார்ச் 25 சட்டமன்றத்தில் வரும்போது கலைஞர் வந்து CM plus finance minister, budget வாசிக்க எழுந்திருக்க போது ஒரு பெரிய வன்முறை சம்பவம் மாதிரி நடந்தது. அப்போ கலைஞரை தாக்கியது செங்கோட்டையன் தான்னு திமுக குற்றம் சாட்டியது.
ஓ!
அதில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வெளியிடக்கூடாதுன்னு சபாநாயகர் வந்து கேக் ஆர்டர் போட்டார். அன்றைய காலகட்டம் 89, நாங்கள் பத்திரிகையாளர்கள், கள பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் சில புகைப்படங்களை வெளியிட்டோம். அதுக்கு நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்பட்டது. எதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து விசுவாசமான கீழ்மட்ட தலைவர், ஒரு மாவட்ட தலைவர்னு வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க. ஆனா அதிமுகவோட சீனியாரிட்டி வரிசையில் அவர் இருக்காரு. வரிசையில் எத்தனாவதா இருந்தாலும் அந்த ஒரு 10 பேர் எடுத்தீங்கன்னா செங்கோட்டையன் கண்டிப்பா அதுல இருப்பாரு. அப்போ செங்கோட்டையன் கேட்டது வந்து அதிமுக ஒற்றுமைப்படுத்தணும், 10 நாள்ல அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்க வேண்டாங்கிறது பொதுச் செயலாளர் முடிவு தான் அப்படிதான் அவர் சொன்னாரு. அப்படின்னா இன்னும் நேரம் என்னால் சேர்க்க முடியாது, காரணம் இது, சசிகலாவை சேர்க்க முடியாது, ஓபிஎஸ்ஐ சேர்க்க முடியாது, அப்படித்தான் அது சொல்லியிருக்கணுங்க. அதான் ஹேண்ட்லிங்க்கு பெட்டரா இருக்கும்.
ம், ம்.
பதவி பறிப்பு என்பதும் பதவியெல்லாம் பறிச்சுட்டு அதிமுக அடிப்படை தொண்டராக இருப்பாருங்கிற மாதிரி அதிமுகவோட மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணாம வச்சிருக்கிறதும் அது சரியா வராது. ஏன்னா செங்கோட்டையன் மாதிரி சீனியர் லீடரு எந்த பதவியும் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்?
ம்.
அது போக அவரு அடுத்த தேர்தலில் அவருக்கு டிக்கெட் கொடுக்காம போயிட்டா அவரோட அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும். அவர் அரசியல் வாழ்க்கை இல்லைங்க, அவர் ஆதரவாளர்கள். எந்த ஒரு தலைவரும் ஆதரவாளர்கள் இல்லாமல் எப்படி இயங்க முடியும்? ஒரு ஊருக்கு போனாலும் ஒரு 10 பேர் நமக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கணும்லங்க. அந்த காலத்துல வந்து புதிய நீதி கட்சி தலைவர் நானும் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களும் ஒரே ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தோம். காலையில வந்து வீரபாண்டி ஆறுமுகம் மினிஸ்டர், வீரபாண்டியார் ரொம்ப மரியாதைக்குரியவர், எல்லாருக்கும் நண்பர், நல்லா பழகுவார். என்ன மாற்று கருத்து சொன்னாலும் அவர் நல்லா பழகுவார்.
அவர் கூப்பையை போய் விஷ் பண்ணும்போது அவர் சொன்னாரு, என்னங்க ராத்திரி பூரா தூக்கமே இல்லை, ஏங்கன்னு கேட்டேன். இல்லைங்க, ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் 10 பேர், இப்போ என் பக்கத்து கூப்பையில வந்து ஏசி சினிமா வராரு, வாழ்க வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க, தூக்கம் கலைஞ்சு போச்சுனாரு. அவ்வளோ பேராங்க இருக்காங்க எல்லா ஊர்லேயும் அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அவரே வந்து ஒரு 10 பேரை சென்னையிலிருந்து சேலம் வரைக்கும் டிக்கெட் போட்டு கூட்டு வந்துடுறாரு. அவனோட வேலை என்னன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இறங்கி கோஷம் போடுறது தான். அதுல நான் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க அப்படின்னாரு. எதுக்காக சொல்றேன்னா, அரசியல்வாதி ஆதரவாளர் இல்லாம இயங்க முடியாது, எவ்வளவுதான் பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும்.
ஓகே. ம். ம்.
அப்ப ஆதரவாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நன்மை செய்து கொடுக்க வேண்டியது தலைவரோட வேலை. இப்ப எனக்கு நீங்க டிக்கெட்டே வாங்கி கொடுக்க முடியலன்னு நான் எதுக்கு உங்களை தலைவரேன்னு கூப்பிடுறேன்? எனக்கு ஒரு கவுன்சிலர் டிக்கெட்டாவது வேணும்ல. நான் எப்படி அரசியல் அடுத்த கட்டம் போறது? நான் 25 வயசு 30 வயசுல அரசியல்ல இருக்காங்க, நீங்க 70 வயசுல இருக்கீங்க. நீங்க வந்து என்னைய வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு வந்து விடணும்ல, அதானே எதிர்பார்ப்பா இருக்கும்.
ம்.
அப்ப செங்கோட்டையனோட சேர்ந்து நான் வைத்த சில சின்ன பதவியும் எனக்கு பிடிக்கிட்டாங்க அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? ஆனாலும் செங்கோட்டையன் அவர் நீக்கத்தோட வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு 2000 பேர் வெளியில போனதாக சொல்றாங்க. எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது, நாளைக்கு பின்னாடி கூட சேர்ந்துக்குவாங்களா இருக்கும். ஆனா பாரதிய ஜனதா மேலிடம் இதை கவலையோட பார்க்குங்கிறதா என்னோட எண்ணம்.
ஓ!
என்ன காரணம்னா, கொங்கு மண்டலத்துல ஒரு ரிசர்ஜென்ஸ் திமுகவுக்கு இருக்கு. ஒரு 50-60 சீட்டு கண்ணை மூடிட்டு ஜெயிக்க முடியும் அதிமுக அப்படின்னா, அதுல பெருந்தொகுதி வந்து கொங்கு மண்டலத்துல தானே இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு 70 சீட்ல அதிமுக பிகினிங், எல்லாத்துக்கும் ஒரு மினிமம் கேரண்டி உண்டு இல்ல, திமுகனா இவ்வளவு ஜெயிக்கும், அதிமுகனா இவ்வளவு ஜெயிக்கும். அப்ப அந்த மினிமம் கேரண்டிக்கு ஆபத்து வந்தா அந்த கூட்டணி எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்?
ம்.
இங்க வந்து ஒர்க்கு செந்தில் பாலாஜி ஒர்க்கு இருக்குங்கிறது அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. திமுக ஆளுங்கட்சி ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து எதிரணியில் ஏற்படுற குழப்பங்களை பயன்படுத்தத்தான் முயற்சிப்பாங்க. செந்தில் பாலாஜி அப்படி முயற்சிப்பாரு. சராசரி அரசியல்
சட்டமன்ற சென்ட்ரிக்ல மட்டும் தான் ஏஐஏடிஎம்கே வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. அதன் பிறகு நடந்த உள்ள லோக்கல் பாடி செலக்ஷன்ல இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல்ல இருக்கட்டும், கடும் சரிவை சந்தித்திருக்கிறது அஇஅதிமுக அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து முன்வைக்கப்படுது இல்லையா?
இல்ல. ஆனா ஓட்டு சதவீதம் நீங்க பாக்கணும் இல்லையா?
ம்.
கலைஞர் அந்த காலத்துல என்ன சொல்லுவாருன்னா, ஜெயிச்சவன் சொன்னா சீட்டு கணக்கு, தோத்தவன் சொன்னா சதவீத கணக்கும்பாரு.
<laughs> ஆமா.
ஆனா சதவீதம் நமக்கு முக்கியம். ஏன்னா ஒரு பேஸ் நம்ம ஒர்க் பண்ண முடியும்.
ம்.
இப்ப கூட்டணி எதை வச்சு நம்ம ஃபார்ம் பண்றோம்?
ம். ம்.
உனக்கு 10%, எனக்கு 10% ஆக மொத்தம் 20% சொல்றோம். 20 வராம கூட போகும். ஆனா அது ஏதோ ஒரு கணக்குல தான் நீங்க துவங்க முடியும். அப்ப அமித்ஷா என்ன சொல்றாரு? 12% பிஜேபி கூட்டணி, 21% வந்து அதிமுக கூட்டணி, ஆக மொத்தம் 39%. நம்ம 39% இருக்கோம்னு சொல்றாரா இல்லையா? இப்பதானே சொன்னாரு அவரு திருநெல்வேலி கூட்டத்துல.
ஆமா. ஆமா. பூத் கமிட்டி மாநாட்டுல சொன்னாரு. அமித்ஷா அவர்கள்.
18% அடிப்படை என்னங்க? 12% அடிப்படை அண்ணாமலையோட அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் ஒண்ணு.
ம்.
திமுக அதிமுகவை எதிர்த்து அல்லது அவர்களுக்கு எதிராக களமாடியது.
எஸ். ம்.
இது ரொம்ப முக்கியம். இப்போ சீமான் வந்து ஒரு கூட்டணிக்கு போனார்னா அவருக்கு அந்த பழைய ஓட்டு வங்கி வராதுல்ல,
யூனிக்னெஸ் போயிடும்ன்றீங்க.
கண்டிப்பா போயிரும்ல. இப்போ நீங்க வந்து ஒரு கூட்டணி அதிமுகவோட கூட்டணி அப்படின்னா 18%க்கு உடனடியான ஆபத்து வந்துடும். அது போக அதுல 11% ஓட்டு பிஜேபி தனியா கணக்கு போட்டீங்கன்னா நிறைய தொகுதியில நின்றுருக்காங்க. அவ்வளவு சட்டமன்ற தொகுதி கிடைக்காதுல்ல. இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிங்க திமுக கூட்டணியில, அப்ப 60 கொடுப்பாங்களா சட்டமன்றத்துல?
எஸ். ம். குடுக்க மாட்டாங்க.
அது எப்போதுமே கொடுக்க முடியாதுங்க, இம்பாசிபிள். 20 தொகுதி தமாகவுக்கு அந்த காலத்துல திமுக எம்பியில கொடுத்தது. ஒரே தேர்தலுங்க, 96 தேர்தல்,
ஓ!
20 எம்பி தொகுதி, புது கட்சி, ரஜினி வாய்ஸ்.
ம்.
அப்ப 20னா 120 சட்டமன்ற தொகுதியில கொடுக்கணும்.
<laughs>
சட்டமன்றத்துல 40 கொடுத்தாங்க.
ம். ம்.
கணக்கு அப்படிதான் வருங்க.
ஓகே.
சட்டமன்றத்துல திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி பெரும்பாலான தொகுதிகளை எல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, இம்பாசிபிள். அப்போ பிஜேபியோட தொகுதி பங்கீட்டுல அதுக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிங்கிறது 20-25 தான் கொடுப்பாங்க. ஏன்னா பிற கட்சிகள் சேருமா சேராதா, அவங்களுக்கு எத்தனை தொகுதி, இந்த கணக்கு தனியா இருக்கு. பாமக என்ன ஆக போகுது? கொங்கு மண்டலத்துல தருமபுரியிலிருந்து நீங்க எடுத்தீங்கன்னா கரூர் வரைக்கும் திமுக அதிமுக கூட்டணியில அதிமுக ஓட்டு வங்கியில பாமக ஓட்டு வங்கி பெரும்பகுதியில வகிக்கும்.
ம்.
ஆவரேஜா வந்து அவங்களுக்கு ஒரு 60 தொகுதியில 20-25% வருங்க, பெரிய ஓட்டு வங்கி. அப்போ அது இப்ப ரெண்டா இருக்கு.
ஆமா.
2 உறுப்பினர் கார்டு வச்சிருக்காங்க எல்லாரும். இப்போ அன்புமணி உறுப்பினர் கார்டு, போட்டி பொதுக்குழு நடக்கு, ராமதாஸ் உறுப்பினர் கார்டு.
போட்டி பொதுக்குழு நடக்குது.
அப்ப ராமதாசும் அவரோட ஆதரவாளர்களை தக்க வைக்கணும்ல.
ம். ம். ம்.
அப்ப அவர் கேண்டிடேட் போட போறாரா? சைட்ல அது ஓடிட்டே இருக்குங்க. அதிமுக கூட்டணியோட பலவீனத்துல செங்கோட்டையனோட போர்க்கொடி அது ரொம்ப முக்கியமா, இல்ல பாமக நிகழ்ற குழப்பம் ரொம்ப முக்கியமானு ஏன்ட்ட கேட்டீங்கன்னா பாமக தான் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே.
என்ன காரணம்னா இந்த மினிமம் கேரண்டியான 70 தொகுதியில பாமக ஓட்டு வங்கி பெருசு.
கணிசமா அவங்களுடைய பங்களிப்பு இருக்குன்றீங்க.
அங்க 2 கேண்டிடேட் போட்டா வந்து செங்கோட்டையனே அதிமுக ஒத்துமையா இருந்தாலும் ஜெயிக்க முடியாதுங்க.
ஓகே. அவ்வளவு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றீங்க.
ஆமா, ஒரு 60 தொகுதியில 25% வருவாங்க, அவங்க
ஓகே.
ஈஸியா வருவாங்க.
ம்.
அதுல 2எல்லாம் வந்தா ஒரு 5% பிரிஞ்சா கூட அவுட் ஆயிரும்.
ம். ஓகே.
சரி, சதவீத கணக்கு இதெல்லாமே கூட நம்ம குத்து மதிப்புன்னு வச்சுக்கோங்க.
ம்.
கள நிலவரம் என்னங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்ல. அப்ப கள நிலவரத்துல திமுகவுக்கு அட்வான்டேஜ் என்ன? ஆளுங்கட்சி, அதிகாரிகள் பலம், பணபலம் எல்லாம் அட்வான்டேஜ், நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான்.
ம். ம்.
டிஸ்அட்வான்டேஜ் என்ன? ஒரு ஆட்சி கட்சி அதிருப்தி இருக்கும். 100 பேர்ட்ட 10 பேர்ட்ட கேட்டீங்கன்னா ஒரு 6 பேர் ஆட்சி சரியில்லைங்கன்னு தான் சொல்லுவாங்க. கேட்டா அப்போ எல்லாருமே சரியில்லைன்னு சொல்றாங்க, ஆட்சி பேர்ல அவ்வளவு அதிருப்திங்கன்னு நம்ம நண்பர்களே சொல்லுவாங்க. ஆனா 10 பேர்ல 6 பேர் அதிருப்தினா 4 பேருக்கு திருப்தி இருக்குல்ல, அந்த 4 பேர் 40% வரும்.
இது தொடர்ச்சியா நீங்க சொல்லிட்டு வரீங்க.
அது பெரிய சதவீதங்க அது.
ம், ம், ம்.
அதனாலதான் என்னங்க எல்லாரும் அதிருப்தி அதிருப்தினாங்க, கடைசியில் அவங்க ஜெயிச்சுட்டாங்க. எப்படி அதிமுக 2016 இப்படிதான் ஜெயிச்சாங்க.
16ல ஜெயிச்ச மாதிரி. Yes, exactly.
இது வந்து தொடர்ந்து கள நிலவரத்தை பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சிடும். இந்த இடத்துல ஒரே ஒரு குழப்பம் விஜய் குழப்பம் தாங்க. இந்த கணக்குக்கு தெளிவான கணக்கு விஜய் குழப்பம், அவ்வளவுதான்.
நான் நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வு சம்பந்தமாக உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.